ஃபைனலி வந்து kanguva திரைப்படம் மிகப்பெரிய ப்ராஃபிட் வந்து கொடுக்க போகிறது. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட உடனே கமெண்ட் செக்ஷனில் எல்லாரும் வந்து கேட்பீங்க, kanguva திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து 380 கோடி, கிட்டத்தட்ட 400 கோடி. இப்போ தான் வந்து kanguva திரைப்படம் 250 கோடியை வந்து டச் பண்ண போகிறது. இனிமேல் வந்து 150லேருந்து 160 கோடிக்கு மேலே வந்து இருக்குது. அப்போ தான் வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிற ஜூன்குள்ளே வந்து போகும். ஸோ அதுக்குள்ளே நீ எப்படி ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிற கேள்விக்குறி உங்களுக்குள்ளே எழுந்திருக்கும். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக பேசுகிறேன். ஸோ ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதாவது kanguva திரைப்படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இதுக்கு முன்பு திரைப்படங்களை விட வந்து அதிக தொகையை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து கேட்டிருந்தாங்க. முக்கியமாக மல்டிப்ளெக்ஸ்லாம் வந்து 75% டிக்கெட் சோல்டு, அதோட அமௌண்ட் வந்து ப்ரொடியூசருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் சைஸ் வந்து வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனாலே வந்து கடைசி வரைக்குமே படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா, சொல்லப்போனால் வந்து பல திரையரங்குகள் kanguva திரைப்படத்தை போட மாட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, சிங்கிள் ஸ்க்ரீனுக்கு ஒரு பயங்கரமான ஆஃபர் வந்து கிடைச்சது. நீங்கள் 60லிருந்து 65% ஆஃப் டிக்கெட் சோல்டு அதுக்கான ப்ரைஸ் மட்டும் கொடுத்தா போதும், அதாவது அதுக்கான கலெக்ஷனை மட்டும் டிஸ்ட்ரிபியூஷன் சைடு வந்து கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் kanguva திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து kanguva திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு கம்மியான வசூல் தான் வந்து போய்கொண்டு இருக்குது. இப்போ வந்து சிங்கிள் ஸ்க்ரீனுக்கு வந்து மிகப்பெரிய லாபத்தை வந்து kanguva திரைப்படம் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ வந்து சென்னை பெங்களூரில் இருக்க சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்க்கு வந்து kanguva திரைப்படம் லாபம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி திரையரங்க உரிமையாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தனை நாளாக வந்து நாங்கள் போட்ட அமௌண்ட் வந்து எங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்குது. இதுக்கு மேலே தான் வந்து இதுக்கு மேலே வர அமௌண்ட் வந்து எங்களுக்கு போனஸான அமௌண்ட் அப்படி சொல்லி ரொம்ப பெருமையாக வந்து இருக்காங்க. ஸோ வந்து kanguva திரைப்படம் சில திரையரங்குகளுக்கு வந்து இப்போ லாபத்தை வந்து கொடுக்க ஆரம்பித்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது. இந்த கொஞ்ச நாட்கள் வந்து மல்டிப்ளெக்ஸ் திரையரங்குகளுக்கும் லாபம் கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும்.